ஆனால் சீமான் அவர்கள் மழைநீர் கழிவுநீர் வடிகால் சரி பண்ணாமல் ஒரு ஒரு வாட்டியும் 3000 6000 கொடுப்பது சரியில்லை, நிரந்தர தீர்வுனா வடிகால் எப்படி சரி பண்ணணும், அதான் நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்கிறார். இதை பற்றி கருத்து நான்
நிரந்தர தீர்வு வந்து இவங்க இன்றைக்கி பண்ணுற மாதிரி தெரியல ப்ரோ. இன்னும் ஒரு 20, நாங்கள் ஒரு 28 வருஷமாக இங்கே தான் இருக்கோம். இன்னும் 28 வருஷம் ஆனாலும் நிரந்தர தீர்வு கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இவங்க குடும்ப அரசியல் ரீதியாக தான் பண்ணிட்டுருக்காங்க. சீமான் அண்ணன் சொல்கிறது உண்மையாகவே அது கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய விஷயந்தான். இப்போது போன வாரம் இந்த ஃப்ளட்டு வந்ததுங்களா, அந்த ஃப்ளட்டுலேருந்து இன்னும் டேட்டு வரைக்கும் ஒரு கட்சிக்காரங்க கூட வந்து யாருமே நம்மளை பார்க்கல. சீமான் அண்ணன் வந்து அவரால் முடிஞ்சது ஒரு 2000 குடும்பத்துக்கு டோக்கன் பிரகாரம் எல்லாருக்குமே கிடச்சிது. இவங்களுக்கு கிடைக்கல, இவங்களுக்கு கிடைக்காம போச்சு, அந்த மாதிரி இல்லாமல் குடும்பம் எத்தனை குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு உண்டானது எல்லாருக்குமே கிடச்சிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 வாரம் கம்ப்ளீட் ஆக போகுது மழை வந்து. இன்னும் தண்ணி பாருங்கள் எப்படி அப்படியே தேங்கி நிற்கிது. இதனால் கொசு வரும். இந்த கார்பரேஷன் வந்து ஒன்றுமே பண்ணல. இப்போ தான் வந்து இந்த சோஃபா பாருங்கள், இந்த சோஃபாலாம் அப்படியே தான் இருக்குது. இப்போ தான் ஜேசிபி வந்திருக்கு. எப்போ வருது ஜேசிபி? கவர்மெண்ட்டோட மெத்தனம் தான் இதெல்லாம். Thank you.
சீமான் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
கண்டிப்பாக அவர் சொல்கிறத ஏற்றுக்க தானே ஆகணும். அவர் கரெக்டாக தானே கேட்குறாரு, அப்போ கண்டிப்பாக ஏற்று தான் ஆகணும்.
அவர் சொன்னது கரெக்டு. மசிரியாடா பிடிங்கிட்டுன்னு அவர் கேட்டது கரெக்டு தான். ஆனால் 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ஒரு பக்கமாக காவாயை தூர்வாரி காவாயை ரெடி பண்ணி பாலம் ரெடி பண்ணி விட்டா பிரச்சனை இல்லை. மொத்தமாக எல்லாத்தையும் நோண்டி நோண்டி போட்டுட்டு பல கோடி கொள்ளை அடிக்கத்தான் பார்க்குறான கோசம் மற்ற எதுக்குமே அரசாங்கத்துக்கு நான் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கலை. ஏன்னா தான் சுரண்டணும், தான் சம்பாதிக்கணும், தான் சூழ்நிலை இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் தான் வாழணும், மக்கள் வாழக்கூடாது. எவனா எங்கன்னா செத்தாலும் ஆடு மாடு எல்லாமே சாதி செத்துக்கணும், மெந்துக்குன்னு தான் போதும் கோசம் வேறு எதுவுமே பண்ண முடியல. ஆனால் சீமானை கேட்கறது ஒரே அவனு சீமானை எடுத்து கேட்க முடியாது அரசாங்கம். அவர் கேட்கறது கரெக்டான நியாயம். குட்டியை சும்மா மாட்டிக்கிட்டு அதில் போய் தண்ணி நிற்க நாலு வாய்க்கால் எப்படி போவோம் தண்ணி சேர்த்து. இப்போ அவர் சொல்கிறது தான் நியாயமான தீர்ப்பு, நியாயமான கரெக்டாக பேசி அவர் மாரி யாராலுமே அவங்க நின்று ஓட்டு அவருக்கு போட மாட்டாங்க. அவர் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பாக நல்லா செய்வார், மக்களுக்கு நல்லா தேர்ந்தெடுப்பார். எனக்கு ஒரு ஓட்டு கிடைச்சாலும் போகிறோம், ஆனால் அங்கே துட்டு வாங்கிட்டு இங்கே துட்டு வாங்கிட்டு எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்கிற நேர்மையான மனுஷன். அவர் மாரி யாருமே இருக்க மாட்டாங்க. நல்ல மனுஷன், நல்லா இது கண்ட்ரோலில் ஏதோ அவருக்கு சத்துக்கு உதவி பண்ணார். ரொம்ப நன்றி.
அவர் சொல்கிறதுலாம் கரெக்டு தான். அப்படி என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வாட்டியும் 6000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுத்து ஊர் மக்களை ஏமாற்றின்னு இருக்காங்க. ஆனால் 6000 ரூபா கொடுத்து அவங்க அங்கே காவாயில் ரெடி பண்ணியிருந்தா இங்கே தண்ணிலாம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே 2 ஆள் முழுங்குற அளவுக்கு தண்ணி வந்தது இந்த இடத்துல. அப்போல்லாம் இங்கே கப்பலை விட்டு கூட யாரும் ஒன்றும் காப்பாற்ற வரல.
அதான் என்ன சொல்கிறது, சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
சார் அது வந்து சரி இல்லை தான் சார். அவர் சொன்னது சரி தான். ஏன்னா ஒரு வாட்டி நீங்கள் சொல்கிற மாதிரி பணத்தை கொடுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தோம்னா பணம் போயிட்டே இருக்குமே தவிர உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே ரெடி பண்ணுற மாதிரி எங்கேயுமே இல்லை. நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முதல்ல ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு பணத்தை கொடுக்கலாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாமல் நீங்கள் பணத்தை ரெடி செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சரி இருக்காது. ஒன்று சீமான் சொல்கிறது இல்லை, அந்த விஷயம் கரெக்டு.
அப்போ சீமான் சொல்றது கரெக்டு தானே?
மக்களுக்கு எல்லாருக்கும் அவர் தானே இப்போ நல்லது பண்ணுகிறாரு. அவர் சொல்கிறத கேட்கலாண்ணா. யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. வந்தாரே வாழ வைக்கும் சென்னைன்னாங்க, நீந்த வச்சுனுக்குது சென்னை. இப்போது நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்குறோம். இதோ வந்தாங்க, வார்டு நம்பர்லாம் வந்தாங்க. ஒரு 2-3 பேருக்கு மட்டும் தண்ணியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இவர் புண்ணியவான் ஏதோ செய்கிறாரு மக்களுக்கு, அவங்களுக்கோசம் நாங்கள்லாம் இருப்போம், கூட ஹெல்ப்
அப்போ
ஆமாம் ஐயா,
பண்ணுவோம்.
சீமான் சொல்றது கரெக்டு தானே? வடிகால் வழி ஒவ்வொரு வாட்டி காசு கொடுக்குறது வேஸ்ட்டு தானே?
கரெக்ட்ண்ணா, 100% கரெக்ட்ண்ணா. அவர் சொல்கிறதுல தப்பே இல்லைன்றண்ணா. அவர் பேசட்டோண்ணா, எங்கே வந்து பேசினாலும் கூட நாங்கள் இருப்போண்ணா. அவர் வரட்டோண்ணா.
நீங்கள் நம்ம சீமான் அண்ணன் சொல்றது சரியா?
சரிதான் ஐயா, அவர் சொல்கிறது கரெக்டு தான். செம்மஞ்சேரியில் சொன்னாங்க ஸ்டாலின் தான் வராரு, நீச்சல் அடிக்க போகிறாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு. அந்த மாதிரி தான் விட்டு வச்சிருக்காரு ஸ்டாலின். பண்ணுற வேலையை ஒழுங்காக பண்ண வேண்டியதானே, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க. இதனால் சீமான் ஐயா வர்றது நல்லது தான். சீமான் ஐயா கண்டிப்பாக வரணும், இன்னும் நாட்டுக்கு நல்லது பண்ணணும். சரிதான் ஐயா.
ஒவ்வொரு வாட்டி காசு கொடுக்குறது வேஸ்ட்டு, நிரந்தர தீர்வு தாங்க அப்படின்றாரு.
ஆமாம், அது ஒவ்வொரு தடவை தண்ணி வந்துருக்கும், ஒவ்வொரு தடவையும் நாங்கள் காசு கொடுக்கணுமா? நீங்கள் பண்ணுற வேலையை ஒழுங்காக ஒரேடியாக பண்ணி விட்டு போக வேண்டியதானே, தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. இருக்கிற வேலையை ஒழுங்காக பார்த்துட்டு போனீங்கனாக்கா நாங்கள் ஏன் காசு கொடுக்கணும்? ஒரேடியாக நீங்கள் வேலையை முடிச்சிட்டாக்கா அது நல்லது தானே எல்லாருக்கும். அதை மட்டும் பார்த்தா போதும். அடுத்த வாட்டி சீமானு தான் வரணும் ஐயா. சீமான் அண்ணன் வந்தாக்கா நல்லது, மற்ற யாரும் வரக்கூடாது, அவ்வளோதான். அவர் தான் வருவார், அவ்வளோதான். எங்களோட கருத்து அவ்வளோதான்.
உண்மைதான். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து தற்போதைய கண் துடைப்பு கொடுக்குற நிதி மட்டும்தான். ஆனால் மக்களுக்கு திருப்பியும் அடுத்த வருஷம் மழை பெஞ்சால் இதே பிரச்சனை தொடரும். அதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மழை காலத்தை தான் கரெக்டாக மழை பெஞ்ச அப்புறம் அந்த இடத்த க்ளீன் பண்ணி தண்ணி போகிற வழியை பார்க்குறாங்க. ஆனால் இது அரசாங்கம் என்ன பண்ணிருக்கலாம்னா முன்னாடியே முன்கூட்டியே கொஞ்சம் வெயில் காலத்துலேயே இந்த நீர் போகிற வழிகளை தடையில்லாமல் செஞ்சிருந்தாவே இவ்வளோ தண்ணி இன்னும் வீடுக்குள்ளே தண்ணி வர பிரச்சனை இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஏற்கனவே இதே மாதிரி உங்களுக்கு 2018 வெள்ளம் வந்தது. அப்பவும் அதே மாதிரி தான் காசு கொடுத்தாங்க. இப்போவும் அதே தான் காசு கொடுக்குறாங்க. இதுக்கு நிரந்தர தீர்வுனா தண்ணி எங்கே போகுது, எங்கே ரொம்ப இது ஆக்கிரமிக்கிறதுக்கு அதை அகட்டிட்டு அந்த இடத்துக்கு தண்ணி போகிறத சரி பண்ணணும். காசு கொடுத்தா சரி வராது. இன்றைக்கி காசு கொடுப்பீங்க, திருப்பி அடுத்த வருஷம் வரும், அப்பவும் காசு கொடுப்பீங்க. கவர்மெண்ட் கஜானா தான் காலியாகும். இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, காசு கொடுக்கறத நிரந்தர தீர்வு பண்ணலாம்.
அவர் சொல்றது கரெக்ட் தானே. இவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான வேலைகளை மட்டும் தான் பார்க்குறாங்க, மக்களுக்கான தீர்வு எதையுமே பண்ணுறதில்ல. ஏன்னா இதெல்லாம் வடிகால் வாரியெல்லாம் வச்சு கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா அடுத்த முறை அவங்களுக்கு நிதி கேட்க முடியாது இல்லையா, தலைமை மாநில அரசு ஒன்றிய அரசு கிட்ட இருந்து. அதனால் அவங்க வந்து இதை தான் பண்ணிட்டு இருப்பாங்கண்ணே. அண்ணன் சொல்றது கரெக்டு தான், கண்டிப்பாக ஏற்றுக்கிறேண்ணே.
சீமான் சொல்றதை ஏற்றுக்கிறீங்களா?
இப்போ வந்து மழைநீர் தனியாகவும் இப்போ கால்வாயில் வந்து எல்லாம் வந்து சேர்ந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ரொம்ப பாதிப்பு அடைகிறாங்க. இதை வந்து அரசாங்கம் வந்து ரொம்ப வந்து காலதாமதம் இதை வந்து அறிவித்து இதை மாதிரி பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து முன்னாடியே பண்ணியிருக்கணும். இவங்க ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டு காலம் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு ஆட்சி இந்த டிஎம்கே ஆட்சியில் எதுவுமே பண்ணலை மக்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாலைகள்லாம் சரியில்லை, மக்கள் ரொம்ப வேதனை அடைகிறாங்க. இதனால் வந்து போக்குவரத்து நெரிசல் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தாவே நீங்கள் இந்த மேடவாக்கம் பகுதியில் எடுத்தீங்கன்னாவே இந்த ஏரிக்காரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடையிற அபாயத்தில் இருக்குது. இது எந்த ஒரு இந்த டிஎம்கே ஆட்சி எதுவுமே வந்து சரியாக பண்ணலை. இந்த ஆட்சி இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக தான் இந்த டிஎம்கே ஆட்சி இருக்குது.
இப்போ நாங்கள் கும்பகோணத்துலேருந்து நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதா வந்திருக்கோம். கிட்டத்தட்ட 10-15 நாளுக்கு மேலே ஆகுது. இன்னும் நிறைய பகுதியில் இன்னும் தண்ணியே சரியாக இது பண்ணலை. அண்ணன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? 3000 6000 ஒவ்வொரு வாட்டி நீங்கள் நிவாரணமாக கொடுத்துட்டு போயிறீங்க. இன்னும் சரி அடிப்படையே இங்கே சரியாக இல்லைன்னு போது என்ன நீங்கள் இதை வச்சு நீங்கள் எப்படி நீங்கள் 3000 6000 வச்சு நாங்கள் சரி பண்ணிட முடியுமா? ஒவ்வொருத்தங்க வீட்டு உள்ளேயும் வந்து பாருங்கள், எவ்வளோ பொருள் சேதாரம்னு பாருங்கள். பொருள் மட்டுமா சேதாரமாக கிடக்கு, லட்சக்கணக்கான குழந்தைங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு இருக்குது, நிறைய விஷயங்கள் நடந்து தானே இருக்குது. இதெல்லாம் இந்த 3000 6000 வச்சு சரி பண்ணிட முடியுமா? இந்த அரசுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க.
இந்த மழைநீர் கடிவா வாழ்க்கை இதெல்லாம் வந்து இந்த 4000 கோடி பட்ஜெட்லேயே அவங்க சிறப்பாக செஞ்சுருக்க முடியும். இவங்க கொடுக்குற இந்த 6000 ரூபாயில் வந்து நிரந்தர தீர்வை காண முடியாது. ஒவ்வொரு வீட்டு பொருள்னு பார்த்தோன்னா நார்மலாக ஒரு சோஃபா எடுத்தாலே 10,000 ரூபாய்க்கு மேலே தான் வருது. இவங்க கொடுக்குற 6000 ரூபாய் வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது நிறைய பேர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
அது சீமான் அண்ணன் அவர் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உண்மை தான். அது என்றைக்குமே அதுக்கு தீர்வு வந்து இவங்க சைடில் இருந்து வராது. அதாவது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, மக்களுக்கான தீர்வு இவங்களால சரி செய்ய முடியாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நிறையா காரு, பைக்கு, ஆட்டோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரமே இழந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கொடுக்குற 3000 6000 வச்சு என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இதேமாரி தான் காசு கொடுத்து கொடுத்து இந்தமாரி புயல் வரும், அப்புறம் வந்து பார்த்தோன்னா மழை வரும். இந்த டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபாய் 3000 கொடுத்தா எல்லாமே சரியாயிடுமா? சரி செய்கிறதுக்கு என்ன வழியோ அதை பண்ண சொல்லுங்கள். அது நீங்கள் உங்கள் ஆட்சியில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அது நீங்கள் சரியாக பண்ணீங்கனாலே பரவாயில்ல. தண்ணி இல்லைனாலே பரவாயில்லையா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தொழிலை செஞ்சுக்கின்னு அவங்கவுங்க வீட்டுடைய வாழ்வாதாரத்தை, அவங்களுடைய குடும்பத்துடைய வாழ்வாதாரத்தை அவங்களே பார்த்துப்பாங்க. நீங்கள் கொடுக்குற 1000 ரூபாய் 6000 ரூபாய் வச்சு என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றுமே கிடையாது.
இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குது? ஒன்றும் சரியாக எடுக்கலை. இந்த 6000 ரூபாய் பத்தாது. மக்களுக்கு எங்கே பாதிக்கப்பட்டதோ அவங்களுக்கு 10,000 ரூபா கொடுத்தா அது தகும், இல்லைன்னா தகாது. ஆனால் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டது வந்து, ஆனால் வந்து இந்த கோரிக்கை இதுமாரி ஒரே நாளில் மழை வந்து செம்பரம்பாக்கம் உடச்சி கூட அந்தளவுக்கு பாதிப்பு கிடையாது. இந்த ஒரு நாளில் புயல் வந்து காரணமாக, ஆனால் முன்ன எச்சரிக்கை அறிவிக்க எதுவுமே சொல்லவில்லை. சொல்லாமல் இது கேட்டால் ஏன் காமாட்சினால இந்த ஏரியாவில் எப்பயுமே தண்ணி வரமே தான் தெரியாதா அப்படின்ற கேள்வியில் கேட்குறாங்க சில பேர். அது வந்து இதுக்கு யார் நடவடிக்கைங்கிறோ அவங்க இந்த பொறுப்பு நடவடிக்கை சரியாகவே எடுக்கலை. அது வந்து வடிகால் அதை வாய்க்கா சரியாக பண்ணலை, எல்லாம் அடப்பு இருக்கனால ஏற்பாடு மக்களுக்கு பாதிப்பட்டு எல்லாம் வெளியேறணும், சாப்பாட்டுக்கு நிலைமை கிடைக்காத அந்தளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனால் 10,000 ரூபா கொடுத்தா கட்டுப்படி ஆகும். ஆனால் மற்ற இடம்லாம் எதுவும் நம்மளுக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, மக்களுக்காக ஒரு 10,000 ரூபா கொடுத்தா அது கட்டுப்படி ஆகும். ஆனால் பொருட்கள்லாம் ரொம்ப சேதமாகிடுச்சு.
அதனால் எதுவுமே நஷ்டம் எல்லாமே. இப்போ பிரிச்சிங் வாஷிங் வீட்டில் எல்லாமே துன்ப பாதிக்கப்பட்டவங்களாம் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாத புக்குக்கு பசங்க படிக்கிற புக்கெலாம் வந்து எல்லாமே காலேஜ் எல்லாம் ரொம்ப நஷ்டமாகி போச்சு. அதனால் எதுவுமே எங்களால் சமாளிக்க முடியல. திடீர்னு ஒரு நாளில் ஏறினால யாரும் எந்த அறிவுக்கும் இல்லாதனால ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. எங்களால் எதுவுமே முடியல. இதுதான் சொல்ல முடியும்.
சீமானா தான் சொல்றாரு வடிகால்
இத்தனை வருஷமா ஓத்த கட்டி வாயை கட்டி நாங்கள் கஷ்டப்பட்டு இங்கே வந்து இருந்தோம். இப்போ என்னமோ காலி பண்ணு அதை பண்ணுன்றாங்களாமே. எங்களுக்காக வந்து இந்த கட்சி வந்து என்ன பண்ணுச்சு சொல்லு பார்ப்போம். இன்ன வரைக்கும் 10 பைசா வந்து இப்போ ஒன்று செலவு பண்ணது கிடையாது. இவ்வளோ தட்டி அழிச்சிட்டு உக்காந்துக்கிறோம் வாரி வெளியில் கொட்டிட்டு. இன்ன வரைக்கும் எந்த கட்சிக்காரரும் வந்து என்ன ஏது எவடா நீங்கள் செத்தீங்களா போச்சிங்களா உயிராக இருக்கிறீங்களான்னு யாருன்னா ஒருத்தர் வந்து கேட்குறாங்களா? அந்த ஓட்டு போடுறப்ப மட்டும் பாரு கும்பிடு போட்டுக்கின்னு அம்மா தாயே நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம் அத்தை பண்ணுறோம் இத்தை பண்ணுறோம் அதை வாங்கி தரோம் இதை வாங்கி தரோம்னு சொல்கிறீங்க. வந்து 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்கிடுறீங்க. எங்களே விளக்கெடுத்து வாங்குற மாதிரி வாங்கிடுறீங்க. என்ன இருக்குது சொல்லு பார்ப்போம். எங்களுக்காக வாழ்வா சாவான்ற நிலைமையில இருக்கிறோம். யாருன்னா ஒரு இன்ன வரைக்கும் ஒரு பதில் நல்லா நீங்கள் உங்களை நல்லபடியாக வைக்கிறோம் இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம் யாருன்னா ஒரு ஆதரவு கொடுக்க ஒரு ஆள் இருக்குதா சொல்லுங்கள். இன்ன வரைக்கும் வந்து இதே கருணாநிதி ஆட்சி வந்தது. இன்ன வரைக்கும் வந்து யாருன்னா ஊர் உள்ள என்ன பண்ணுறீங்கம்மா ஏது பண்ணுறீங்கம்மான்னு ஒரு நன்றி தெரிவிச்சாங்களே. எல்லாரும் சேர்ந்து தான் ஓட்டு போட்டோம். இன்ன வரைக்கும் வந்து எப்படிம்மா இருக்கிறீங்க ஏதாம்மா இருக்கிறீங்க தண்ணி எப்படி போச்சு ஏதா போச்சுன்னு இன்ன வரைக்கும் கேட்கறதுக்கு ஒரு நீதி இருக்குதா சொல்லு பார்ப்போம்.
கடைசியாக இந்த ஏரியா கவுன்சிலர் எப்போ வந்தார்?
எப்போ வந்தாரு? வரவே இல்லையே. ஓட்டு கேட்க வந்தாரு அதே தான். வேற எதுக்கு வந்தாரு அவரு?
இப்போ இந்த மழை வெள்ளத்தில் வந்து அவர் உங்களை எதுவும் பார்க்கலையா?
எங்களை எதுவும் பார்க்கல. இன்ன வரைக்கும் யார் வந்து பார்த்தாரு? எந்த தெருவுக்கு வந்துக்கிறாரு? இன்ன வரைக்கும் எங்கே வந்து என்ன அங்கே ஆக்கி போட்டாங்க. இப்போ தங்கியிருந்தவங்களுக்கு சோறு ஆக்கி போட்டாங்க, சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். வேற என்ன கொடுத்தாங்க? மூட்டை மூட்டையாக அரிசி மூட்டை வந்தது.
சீமான்
அதெல்லாம் எங்கே தான் போச்சு எங்கே தான் வந்தது? யார் எல்லாம் பணக்கார இடத்துக்கா போச்சா என்ன தெரியல. எங்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு யார் என்ன கொடுத்தாங்க? இன்ன வரைக்கும் ஒன்றுமே கொடுக்கல. வந்து என்ன ஏதுன்னு பார்க்கவும் இல்லை. இந்த ஊரில் இருக்கிறவங்களும் சரி, மற்ற கட்சிக்காரங்களும் சரி, இந்த கட்சிக்காரங்களும் சரி, இந்த சாப்பாடு ஆக்கி போட்டால் அதுதான், அதை தான் நாங்கள் கண்டோம். மற்றது என்னத்தை கண்டோம்?
சீமான் வந்துட்டு போனாங்களா? அவர் என்ன சொல்றாரு?
அவர் ஏதோ ஒரு 500 ரூபாயா 1000 ரூபாய்க்கோ ஒரு பொருள் வாங்கியாந்து ஏதோ அம்மா பேருக்கு ஒருத்தருக்கும் இல்லைன்னா கொடுத்துட்டு போனாங்க. அது மாதிரி கூட இங்கே கிடையாது, ஒன்றுமே கிடையாதா?
அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, இல்லை அப்ளை பண்ணாமலும் இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த 6000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கலாமே, அதையே நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. அதுக்கும் நீங்கள் தனியாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்பாடு செய்து அதையும் நீங்கள் பண்ணுங்கள். அவங்களாம் ஏங்க பாதிக்கப்படுறது மக்கள் எல்லாருமே தாங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு நீங்க எந்த வகையில கொடுப்பீங்க?
அதாவது ரேஷன் கார்டு இருந்தால் தான் கொடுப்பன்றது அதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. ஏன்னா புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாங்க. அவங்களும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்தை இழந்து பைக்கு காரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை இந்த புயலால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நீங்கள் இந்த 6000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. அவங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வீட்டு ரெண்டல் அக்ரிமெண்ட் இருக்குது, அவங்களுடைய ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, இதை பேஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து அதான் கல்யாணம் ஆன பத்திரிக்கையும் இருக்குது, திருமண பத்திரிக்கை இருக்கும். இதெல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் அவங்களுக்கும் கொடுக்கலாமே. அதுக்குன்னு ரேஷன் கார்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணுன்னா அது எப்படி? இந்த அரசாங்கம் இதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்.